அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் பார்க்கும் ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தான் துலாம் ராசி. இச்சித்திரை மாதத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது, சாதகமான பல பலன்கள் அமையப் போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமையப் போகிறதா, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்களுக்கு அவங்க எந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் அவங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அவங்களுக்கு உண்டியான பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மூணாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூணாம் பாதம் முடிய துலாம் ராசிக்கு உரியதாக சொல்லப்படுதுங்க. பஞ்சபூதங்களில் காற்று துலாம் ராசியை குறிக்கும். துலாம் ராசி அன்பர்களோட குணாதிசயங்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலையிலுமே தாங்க எடுத்த முடிவை காரியத்தை முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அதில் வெற்றியும் காண்பாங்க. துலாம் ராசியினர் வந்து அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வாங்க. அதற்காக தலைக்கணம் பிடித்தவர்களாக இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் அவர்களை அடித்து கொள்ள யாருமே இல்லைன்னு சொல்லலாங்க. துலாம் ராசிக்காரரை பார்த்தீங்களா, நம்ப முடியாத ஒரு பல நல்ல குணங்களை கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைத்து இடத்துலையுமே இவங்க சமூக அக்கறையுடன் இருப்பதை நம்மளால் காண முடியுங்க. அதே போல் அனைவரிடமும் மிகவும் இயல்பாகவும் எளிமையாகவும் மி குணம் கொண்டவர்களாக இவங்க இது இருப்பாங்க. கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையை ரொம்பவும் ரசிக்கிறவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வமுள்ளவர்களாக துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இருப்பாங்க. துலாம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே தங்களோட கூட்டாளிகளையோ அல்லது கணவனோ மனைவியோ தேர்ந்தெடுப்பதில் ரொம்பவும் திறமைசாலிகளாக இருப்பாங்க. தனக்கேற்ற துணைவியை தானாக கண்டெடுத்து உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. ஒரு விஷயத்தில் சரியான கருத்து இல்லை அப்படின்னா அதை எதுவாக இருந்தாலும் சரிங்க, எது தவறு எது சரி என்று துல்லியமாக எடுத்து காட்டக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்கள். ஒரு சூழ்நிலையை சட்டென்று புரிந்து அதற்கேற்ற நல்லது கெட்டதை எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவங்க இவங்கன்னே சொல்லலாம். துலாம் ராசி அப்படின்னாவே தராசுங்க. கூர்மையான தராசு என்பது போலவே புத்தி கூர்மையாக இருப்பதும் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. அதே வேளையில் கவர்ச்சிகரமாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்து கொள்ளும் நம்மளுடைய துலாம் ராசிக்காரர் அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவங்களுக்கு அக்னியை போல சுடலாம், ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டும் ஒளி நிறைந்திருக்குங்க. நல்ல செயல்களினால் மட்டுமே புகழை தக்க வைக்க முடியுங்க. வீடு, மனை, வாகன வகைகளில் திருப்தியான நடைமுறைகள் இருக்கக்கூடுங்க. உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க வெ வெட்கி தலைகுனிந்து திரும்பி போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு அரசு ஊழியர்கள் பொதுமக்களோட கண்டனத்திற்கு ஆளாகக்கூடும்னு சொல்லப்படுது. தனியார் துறை ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புங்க. பொருளாதாரம் சரளமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. இருக்கும் புகழை தக்க வைக்க நேரம் சரியாக இருக்குங்க. வியாபாரிகள் தங்களோட தொழிலில் மிகுந்த ஆர்வமுடன் செயல்பட்டு தகுந்த பொருளாதாரம் பெறுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த சித்திரை மாதத்தில் ஏற்பட போகுதுங்க. கடந்த காலங்களில் ஆதாயமாக கிடைத்த பொருளாதாரம் சுபமங்கள செலவுகளை உருவாக்கி தருங்க. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் தங்களோட கை சேமிப்பை குடும்ப செலவுகளுக்காக பயன்படுத்தும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடுதுன்னு சொல்லலாங்க. தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கும் நிரம்பவே உண்டுன்னு சொல்லப்படுது. கலைத்துறையினர்களுக்கு சிறந்த சாதனை படைத்து பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுதுங்க. மனம் ஆன்மீக வழியை அதிகம் நாடுங்க. உங்களுக்கு வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாகவே இருக்குங்க. பேச்சுவார்த்தைகளில் அனல் வீசும். நல்ல செயல்கள் செய்வதனால புகழும் பலம் பெறும்னு சொல்லப்படுது. அரசியல் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிலைகள் ஏற்படக்கூடுங்க. மற்றவர்களிடத்துல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாங்க. சற்று பணத்தை எச்சரிக்கையாக நீங்கள் வைத்துக்கொள்வது ரொம்பவும் சிறந்தது. நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லதுங்க. மாணவர்கள் மெக்கானிக்கல் பயிற்சி பெறும் மாணவங்க நல்ல ஒரு முறையில் படித்து தேர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. நண்பர்கள் எல்லா வகையிலுமே உதவி செய்வாங்க. ஆயுளும் பலம் பெறுங்க. தந்தை மகன் உறவு சீராக இருக்குன்னு சொல்லப்படுது. சித்திரை மூணு நாலு பாதங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தொழிலில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைக்கப்பெறுங்க. பகைகள் அனைத்துமே விலகும். அடுத்தவங்களால் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். பண வரத்தும் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்க. ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரத்தால் எல்லா வசதிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. தர்ம சிந்தனையும் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. சுவாதி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கும். நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினிடம் இருந்தும் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் செயலாற்றக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்ச போகுதுங்க. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். திறமையும் வெளிப்படும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாக திறமையும் வெளிப்படுங்க. மேலதிகாரிகளோட ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. எழுத்து தொழிலில் இருக்கிறவங்க முன்னேற்றம் அடைய மாதமாக இந்த மாதமானது அமைய போகுது.
குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடக்குங்க. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமும் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தரணும் சொல்லப்படுது. பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறுமே குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதமானது நல்ல ஒரு மாதமாக அமைய போகுதுங்க. நல்ல பலன்களை பெற கடினமாக உழைக்க தேவைப்படும். உங்களோட முயற்சிகள் கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கும் மாதமாக இந்த மாதமானது அமைய போகுது. கணவன் மனைவியிடையே உறவுல சிக்கல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் உங்களோட வருத்தத்தை அதிகரிக்கும். வேலை வியாபாரத்தில் கவனமான முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் சிறந்தது. அதற்கான பலன்கள் கிடைக்க தாமதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. எதிர்மறையான விளைவுகளை தவிர்த்து நிதானமாகவும் உங்களோட பேச்சில் இனிமையை கடைபிடிப்பதும் ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. சித்திரை மூணு நாலாம் பாதம் வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு சித்திரை மாதமானது நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைய போகுதுங்க. ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடைகளை சந்திக்க நேரிடும். எடுக்கும் முயற்சி இழுபறியாக சூழ்நிலைகளும் உருவாகுன்னு சொல்லப்படுதுங்க. தொழில் நடக்குமா நடக்காதா என்ற அச்சமும் சில பேர்த்துக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுன்னு சொல்லப்படுதுங்க. எடுக்கும் முயற்சி இழுபறியாகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. ஆனாலுமே எல்லாத்துலேயுமே சமாளிக்கும் நிலையை ஏப்ரல் இருபத்தி நாலு வரை ஆறாம் இடத்துல சஞ்சரித்து வரும் ராகு உருவாக்குவார். முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வார். எதிரிகளை நண்பராகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குரு பார்வை குடும்பஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி இருக்குன்னு சொல்லப்படுது. எதிர்பார்த்த பணம் வரும். விரய செலவு ஏற்பட்டாலும் கூட அது அவசியமானதாகவே இருக்குங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். மாதத்தின் முற்பகுதியில் சிலர் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படுங்க. மாணவர்கள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் கல்வி, வேலை, திருமணம் என செலவு செலவுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்குள்ள உண்டான சங்கடங்கள் அனைத்துமே நீங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமையப் போகிறதுங்க. குடும்ப நலனில் அக்கறையாக அதிகரிக்கும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது ரொம்பவும் முக்கியங்க. தொழில் புரிவோர் பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் நல்ல ஒரு பலன்கள் உண்டாகுங்க. பரிகாரமாக அனுமனை வழிபட்டு வர நன்மைகள் அனைத்துமே சிறப்பாகவே நடக்குங்க. சுவாதி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு தனக்கென தனிப்பாதை அமைத்து முன்னேறும் உங்களுக்கு சித்திரை கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக சொல்லப்படுதுங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு வரை ராகு உங்களை பாதுகாப்பார். நிலைமைகளை சமாளிக்கும் அளவுக்கு துணிச்சலுடன் செயல்பட வைப்பாருங்க. இழுபறியாக இருந்த வேலைகளை முடித்து தருவார். வழக்கில் வெற்றியும் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. அதன் பின் ராகு ஐந்தாம் இடத்திற்கு செல்றதுனால அவர் வழங்கிய யோக பலனை மாறுங்க.
அதே நாளில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வீண் செலவு, அலைச்சல், உடல் பாதிப்பு, மனச்சோர்வை வழங்கி வந்த கேது லாபஸ்தானத்திற்கு செல்றதுனால செலவுகள் கட்டுக்குள் அடங்கும், செல்வாக்கும் உயரும்னு சொல்லப்படுது. இதனால் வரவுகளும் அதிகரிக்கும், மனதில் புதிய நம்பிக்கைகளும் உண்டாகும்னு சொல்லப்படுது. தைரியமாக செயல்படும் சூழல் அமையும். சித்திரை மாதம் முழுவதுமே ஏழில் சஞ்சரிக்கும் சூரியனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகுங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத இடமாற்றங்களும் ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All views, thank you.